90s கிட்ஸோட ஃபேவரட் தேன் மிட்டாய் இன்றைக்கி பண்ணலாம் வாங்க. இது வந்து நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஜூஸியாக அதே டேஸ்ட்டில் வரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு 1 கப் மைதா எடுத்திருக்கேன். Half table spoon baking powder, half table spoon baking soda. Food colour வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்த்தாமையும் அப்படியே செய்யலாம். இதெல்லாம் போட்டு ஒரு சலிப்பு சலித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஸ்டிக்கியாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் ஒட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் ஆயில் போட்டு அல்லது நெய் தடவி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பிசைஞ்சு எடுத்துட்டு ஒரு 2 மணி நேரம் அதை நல்லா ரெஸ்ட்டில் விட்டுறலாம். அப்போ தான் வந்து அது நல்லா சாஃப்டாக ஊறி வரும். நமக்கு பொரிச்சு எடுக்கும் பொழுது நல்லா பஃபியாக வரும். எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் 2 கப்பு தண்ணி, 1 கப்பு சர்க்கரை போட்டு நல்லா நம்ம வந்து ஒரு கம்பி பதம் வர வரையிலும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் நாம் பிசைஞ்சு வச்சுருந்த மாவை எடுத்து பார்த்தோன்னா நல்லா சாஃப்டாக நல்லா ஊறி வந்துருச்சு. இதை வந்து நம்ம அப்படியே கையால் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி, வாட்டர் பாட்டிலோட மூடி அல்லது வந்து அந்த நாசில் எடுத்து நம்ம ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு பார்க்க வந்து பொரிச்சு எடுக்கும் பொழுது பால்ஸ் பால்ஸாக அழகாக இருக்கும். அதனால் நான் இதில் கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணதெல்லாம் எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சோன்னா சூப்பராக புஸ்ஸுன்னு வரும். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம், இல்லைனா அது தீஞ்சு போயிடும், உள்ளே இருக்கிற மாவு வேகாமல் போயிடும். அதனால் நம்ம சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதை அப்படியே எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை பாகில் வந்து அதை போட்டு ஒரு மணி நேரம் அப்படியே ஊற வச்சுட்டு எடுத்தோன்னா அப்படியே ஜூஸியான தேன் மிட்டாய் ரெடி ஆகிடும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். 90s கிட்ஸுக்கு யார் யாருக்கு தேன் மிட்டாய் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தேன் மிட்டாய்னா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். Thank you.